Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோவில் பார்வதிபுரம் கிறிஸ்டோபர் நகரில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ், மூணு பாத்ரூம்ஸ், ரெண்டு மாடிகள் உள்ளது. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. கார்பெட் ஏரியா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீடு நாலு புள்ளி அறநூறு சென்ட்டில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை எண்பத்தஞ்சு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Christopher Nagar, parvathipuram in நாகர்கோவில், தமிழ் நாடு. The house contains three bedrooms, three bathrooms and two floors. The house contains super built-up area of two thousand square feet and carpet area of two thousand square feet. The house is constructed with four point six hundred cents. The house faces in northeast side and car parking is also available. The selling price of this house is eighty-five lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact nine six two six two three five five three two. Thank you.